நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து கடவுளை வேண்டு இருக்காங்க. கடவுளே நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோன்னு சொல்லிட்டு தெரியாது, எனக்கு விஜயோட சந்தோஷம் ரொம்பவே முக்கியம். நான் பண்ண தப்பால் விஜய் ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்காரு. எப்படியாவது அந்த ஃபோனை யாருமே ஏலத்தில் கேட்கக்கூடாது, யாருமே கேட்காம விஜய் கேட்டு விஜய்க்கு அந்த ஃபோன் கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டின்னு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் காதல் வச்சுன்னு இருக்காங்களே, காசல் வச்சு காது காதல் வச்சிருந்தா மட்டும் போதுமா, காசு வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. நம்ம பைரவி சொல்கிறதும் உண்மைதான் சொல்லிட்டு சொல்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. என்னங்க பண்ணுறது, அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்கவுங்க காசு இருக்கும். இவங்கக்கிட்ட காசு இல்லை இப்போதைக்கு, ஆனால் காதல் ரொம்பவே இருக்குது. திடீர்னு பக்கம் ஒரு ரெண்டு கோடி வச்சுட்டு விஜயை கொண்டுட்டு இந்த காசை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னால் நம்ம ராஜேஸ்வரி கண்டிப்பாக யோசிக்காமல் செய்வாங்க. ஆனால் நம்ம மல்லி எனக்கு அந்த காசே வேணாம், என்னோட உயிருக்கு மேலான என் கணவர் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை தான் கூட்டின்னு போகிறோம். அந்த இடத்துல காசுன்றது வெறும் ஒரு பேப்பராக தாங்க கருதப்படுது. நம்ம மல்லியோட பாசத்துக்கு முன்னாடி அதை நிகர இல்லைங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மல்லி கடவுளை வேண்டின்னு இருக்காங்க. அந்த அந்த சமயத்தில் அந்த சாமியார் வரார். வந்து ஏமா மல்லி, இது எதுவுமே நீ பண்ணலம்மா, இது எல்லாமே பண்ணது அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதம் சேர்ந்ததம்மா, நான் எல்லாத்தையும் பார்த்துன்னு தான் வீடியோவும் எடுத்து வச்சிருக்கேன், நீயே பாருமா. அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி கரெக்டாக உன்னை மாட்டி விட்டாங்க. இது எல்லாமே அவங்க ரெண்டு பேரோட ஸ்கெட்ச் மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தில் வாயை பொளந்துக்கிட்டு பார்த்தா நடந்த உண்மை நடந்துக்க போகிற உண்மை எல்லாமே தெரியுது ஒரு பக்கம். இந்த பார் ஓரமாக போகிற மாதிரி போயிட்டு அந்த ஃபோனை தட்டி எப்படியானா உண்டையில் விழுந்தோன்னா அதுக்கப்புறம் விஜய் கிட்ட இந்த இடத்த விட்டு போகிறதுக்குள்ள அவளை வெறுக்க வச்சிடணும், வெறுக்க வச்சு விஜயே தான் கையை கழுத்தை கையால் கழுத்தை பிடிச்சி அவளை வெளியே தள்ளணும், இதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பேசின்னு இருக்காங்க. இதை எல்லாமே பார்த்தா நம்ம மல்லிகை மனசு கஷ்டமாயிருது ஒரு பக்கம். இந்த அளவுக்கு கேடு கட்டவங்களா இருக்காங்களே, தான் தம்பியை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறாங்க. ஆனால் அவர் கஷ்டப்படுவாருன்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கவே இல்லை. என்ன அழிக்கிறதுக்கோசரம் விஜய் அழிச்சா கூட பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க போலயே. இந்த அளவுக்கு கேடு கெட்ட எண்ணத்தோட இருக்காங்களே, இவங்களுக்கு ஏன் இந்த எண்ணம், ஏன் இந்த அளவுக்கு மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக தாங்க இருக்குது. சரி என்ன தான் கஷ்டமாக இருந்தாலும் நடக்கிறதாங்க நடக்கும். வாழ்க்கையில் நாம் நட நினச்சிட்டோம், நாம் இதெல்லாம் சொல்லிட்டோம் அப்படின்றதுக்கோசரம் எதுவும் மாறப்படுறதில்ல. அந்த சாமியார்கிட்ட ரொம்பவே நன்றி சாமி, எனக்காக உதவி செஞ்சதுக்கு. நீ என்ன இல்லைம்மா, எனக்குன்னு யார் இருந்தாலும் நான் அந்த உதவியை செஞ்சுருப்பேன். ஏன்னா என்னோட தொழில், அதாவது சாமிக்கு நான் பண்ணுறது எல்லாமே என் தொழில்னு என்ன சொல்லுவேன், என் பக்தின்னு சொல்லலாம், என் தொழில்னு சொல்லலாம். எனக்கு அன்றாட செலவு, எனக்குன்னு காசு வரணும், அதுக்காகவும் நான் பண்ணுற பக்தியிலும் பண்ணுறேன், ரெண்டுமே கலந்துருக்கு. நான் எப்படி பொய் சொல்ல முடியும் சொல்லு பார்க்கலாம், அதனால தான் நான் உண்மையை சொன்னமா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறாங்க. இதை கேட்டதான் நம்ம மல்லிக்கு கண் கலங்கி போயிடுது, அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. இதெல்லாம் நம்ம அன்னபூர்ணிக்கு பாட்டி இருக்காங்களா, அவங்க வந்து கேட்டுறாங்க. கேட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன மல்லி உங்களை சும்மா விட்டு வச்சுக்கிற, அவளை உண்டு இல்லை ஒன்றும் இல்லைன்னு பண்ணணும், நடு அவளை போயிட்டு கிளி கிளின்னு கிளிக்கலாம், எவ்வளோ திமிரு இருந்தால் எவ்வளோ கொழுப்பு இருந்தால் உன்னவே இந்த அளவுக்கு ஒரு பக்கம் அசிங்கப்படுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இப்போதைக்கு நம்ம எதுவும் பேச வேணாம், மௌனமே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சரி ஒரு பக்கம் சைலண்டாகவே இருக்காங்க, எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது, இந்த பிரச்சனை மீண்டும் மீண்டும் தொடருமா இல்லை இந்த பிரச்சனை இதோட முடிவுக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தாங்க தெரிய போகுது. பார்ப்போம், நல்லதே நடக்கும் நல்லதே நினைப்போம் அப்படின்ற கான்செப்ட் படி தான் இப்போதைக்கு நம்ம malli serial போகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பாக அப்படி போகாது. ஏன்னா நம்ம விஜய்க்கு எல்லாமே கெட்டதாக தான் நடக்குது. விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கெட்டது நடக்குது மல்லியெல்லாம் சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் மல்லியை ஒழிச்சு கட்டணும்னு தான் விஜய்க்கு கெட்டது நடந்துன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு தெரிவிக்கணுங்க. நம்ம மல்லி கூடிய சீக்கிரம் நம்ம விஜய் விட்டு பிரிஞ்சால் சந்தோஷப்படுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி பிரிஞ்சால் அடுத்த செகண்ட் இந்த குடும்பமே சுக்கு நூறாக உடஞ்சி போயிருங்க. நம்ம வெண்பா என்ன ஆகுவாங்கன்னே சொல்லிட்டு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வெண்பாவை விஜய் கிட்டேருந்து பிரிக்கிறதுக்கு ஒருத்தி சதித்திட்டம் தீட்டுன்னு இருக்கா. நம்ம ராஜ ராஜேஸ்வரியும் மல்லி மறுபக்கம் ரஞ்சியும் தாங்க. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், எப்படியாவது நம்ம விஜயும் வெண்பாவும் ஒன்றா இருக்கணும்னா அதுக்கு நம்ம மல்லி இந்த வீட்டில் இருக்கணும். அதுக்கு முடிஞ்ச வரையும் நம்மளோட ஆதரவை நம்ம தெரிவிக்கணும். மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்லேயும் லைக்லேயும் உங்களோட ஆதரவை மல்லிக்கும் விஜய்க்கும் தெரிவித்து விட்டு போங்க. அப்போ தான் என்றைக்குமே நம்ம மல்லியும் விஜயும் பிரியாமல் சந்தோஷமாக இணை பிரியாத ஜோடின்னு சொல்லிட்டு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வச்சு அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் அவங்கள பாராட்டுவாங்க. அந்த பாராட்டுக்காக தான் நானும் வெயிட் பண்ணியிருக்கேன், நீங்களும் வெயிட் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். சரி, இந்த மாதிரி அந்த மாதிரி வேறு மாதிரியெல்லாம் பிரச்சனை ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது இதுக்கு நடுவில் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்காது. எல்லாமே நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.